அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். America வில் இப்படி ஒரு இடம் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ஃபால்ஸ்க்கு தான் போக போகிறோம். அதாவது ruby falls. எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது நாங்கள் இருக்க அட்லாண்டா ஸ்டேட்லேருந்து இது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தூரத்துலேயே இருக்குது. டென்னிசி இருக்குல்ல, அதோட பார்டரில் இருக்குது, Chattanooga வில் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். எனக்குமே பயங்கர ஆர்வமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ரூபி ஃபால்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது அண்டர் கிரவுண்டில் இருக்க வாட்டர் ஃபால்ஸு. இதுக்கு போகணுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஹேர்பின் பெண்டு அந்த மலையெல்லாம் ஏற வேண்டியது இருக்குது. ரொம்பலாம் டஃப் இல்லை, ஒரு ஃபோர் மினிட்ஸ் ட்ராவல்லே தான் இருக்குது. நான் இன்க்ளைன் ட்ரெயின் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அந்த outing வீடியோ, அதோட கண்டினியூஷன் தான் இது. நாங்கள் ruby falls போயிருந்தோம், வாங்க போய் பார்க்கலாம். ruby falls வந்து tallest and deepest underground water falls. இப்போ இதை பற்றின இன்ட்ரெஸ்டிங் விஷயமெல்லாம் போய் பார்க்கலாம். இது நாங்கள் என்டர் ஆகிட்டோம். உள்ளே போகும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக. ஆமாங்க, இப்போ நம்ம America வில் இருக்க tallest and deepest underground water ஃபால்ஸான Ruby water ஃபால்ஸை பற்றின டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் அடி கீழே போகணும். அதாவது அங்கே எலிவேட்டர் இருக்குது, அதில் கீழே போய் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவுட்லுக், அதாவது இந்த செவன் ஸ்டேட்ஸு சேர்கிற இடம் வரும். நம்ம போய் அதை பார்த்துட்டு அப்படியே போகலான்ட்டு கீழே போய் பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க இந்த ruby falls. இப்படி ஒரு இடமா அண்டர் கிரவுண்டில் ஃபால்ஸுன்னு சொல்லி நம்ம எப்படி வாட்டர் ஃபால்ஸ்லாம் நம்ம எப்படி நினச்சிருப்போம், போய் பார்த்தா மேலேருந்து அந்த அருவி கொட்டும், அதுதான் வாட்டர் ஃபால்ஸ்ன்னு நினச்சிருப்போம். ஆனால் இங்கே வந்து கீழே அண்டர் கிரவுண்டில் கேவ் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள், இந்த கேவ் லிஃப்ட்லேருந்து எல்லாம் இறங்கியாச்சு. இரநூறு அடி கிட்டத்தட்ட இறங்கிட்டு இந்த கேவ் ஃபுல்லாக இது வந்து நேச்சுரலாக ஃபார்ம் ஆன கேவ். இதில் வந்து ஒரு மைல் கிட்டத்தட்ட நடந்துகிட்டே போகணும். இங்கே வந்து பெற குழந்தைங்களோட ஸ்ட்ராலரோ இல்லைனா வீல் சேரோ அலௌடு இல்லை. அதனால இந்த ஒன் ஒன் மைல் நம்ம ஃபுல் நடந்துகிட்டே போயிட்டே இருந்தால் அங்கே ஒரு சூப்பரான அண்டர் கிரவுண்ட் வாட்டர் ஃபால்ஸ் வருங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கேவ் வந்து பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுலேருந்து வந்த கேவா. யாரோ ஒருத்தவங்க வந்து வந்துட்டு இருக்கும்போது ஏதோ கீழே தண்ணி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கே இறங்கி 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 வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா இந்த கேவில் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நடந்தே போயிட்டு தான் அந்த வாட்டர் ஃபால்ஸே பார்த்துருக்காங்க. அவங்களோட ஒய்ஃப் பேரில் வச்சது தான் இந்த Ruby water falls. Full and full லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. வாங்க இதை பற்றின கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது தெரிஞ்சுக்கலாம். இந்த கேவில் வந்து சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ், அதாவது சிக்ஸ்டி டிகிரி ஃபாரன்ஹீட் வந்து ஃபார்ம் ஆகும். அதனால் எப்போவுமே வார்மான ட்ரெஸ்ஸு போட்டு வர்ற மாதிரி தான் இங்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கேவ் வந்து வீல் சேர் வந்து அலௌடு இல்லை, கொஞ்சம் நடந்து தான் போகணும். கொஞ்சம் நேரோவாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரம் இருக்கும். நம்ம கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மண்டையில் கூட அடிபடுற மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முன்னாடி அந்த கைடு ஒருத்தவங்க போயிட்டே இருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இந்த கேவை பற்றி. நம்ம இது எங்கே தொடணும் எங்கே தொடக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம தொடணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நேரோவாக இருக்குன்ட்டு. இதுக்குள்ளே நம்ம போகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி திகிலான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. இதில் எப்படி இங்கே எப்படி Waterfalls இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு தான் நாங்கள் போனோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பேர் வந்து எங்கள் பேட்சில் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கைடு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்தாங்க எல்லாமே. இந்த கேவை வந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் லியோ லேம்பர்ட் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த கேவ் வந்து நாலு அடி ஆழமும் பதினெட்டு இன்ச்சு அகலமும் இருந்திருக்கு. சரி, இந்த எங்கே தான் போகுதுன்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்கலான்னு சொல்லி தான் அவர் அப்படியே ஊர்ந்துட்டே போயிருக்காரு. கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கையில் ஒரு சின்ன விளக்கு வச்சுட்டே போயிருக்காரு. சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் எந்திரிக்கவே எந்திரிச்சே நின்று பார்த்துருக்காரு. ஏன்னா அவ்வளோ வந்து நேரோவாக இருந்திருக்கு இந்த கேவு. பாருங்கள், இப்போ வந்து லைட்டிங்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் வந்து டூரிஸ்ட்டுக்காக மாற்றி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த காலத்தில் அவர் வரும்போது கிட்ட கிட்டத்தட்ட நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்னா எப்படி இருந்திருக்கும் இந்த கேவுன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ திகிலான எவ்வளோ சூப்பரான எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு கிடச்சிருக்கும் பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த இந்த ஃபார்மேஷன்லாம் வந்து மேலேருந்து லைம்ஸ்டோன் அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த கால்சியம் தண்ணி, அது சொட்டு சொட்டு சொட்டுன்ட்டு அது கொட்டி கொட்டி கிட்டத்தட்ட பல நூறு வருஷம்க்கா இந்த ஃபார்மேஷன், அதாவது இந்த மாதிரி ஃபார்மேஷன் ஆயிருக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே போகிற கைடு வந்து நம்மளுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போவாங்க. அதாவது இங்கே இருக்க ஃபன் ஃபேக்ட்ஸு, இல்லாட்டி இந்த கேவை பற்றினது, இது எப்படி உருவாச்சுன்ற எல்லாமே நம்மளுக்கு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு மணி நேரம் அது நடக்கிற டைமே நம்மளுக்கு ஒரு சூப்பராக, அதாவது நல்ல டைம் பாஸ் ஆயிரும். ரொம்ப ஒரு அருமையான இடம். America வில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சு நாங்கள் போய் ரொம்ப வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணோம். கிட்டத்தட்ட அந்த டாங்கி, அந்த டேர்ட்டில் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சராகவே இருக்கும். நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவில், நீங்கள் அங்கே பாருங்கள். டேர்ட்டில்னு சொல்லியிருந்தால் கிட்டத்தட்ட அது டேர்ட்டில் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. டாங்கின்னு சொன்னால் அந்த ஃபார்மேஷன் வந்து டாங்கி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கெல்லாம். நம்ம இதெல்லாம் தொடக்கூடாது, அவங்க சொல்லுற இடம் மட்டும்தான் நம்ம தொடணும். அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து ரெண்டு சைடு, அதாவது ரெண்டு பேட்ச், ஒரு பேட்ச் முன்னாடி போயிருப்பாங்க, நம்ம இன்னொரு பேட்ச் போயிட்டுருப்போம். அவங்க வரும்போது நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப நேரோவாக இருக்கனால அவங்க சொல்லிடுவாங்க வராங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சைடு அவங்க போகிறதுக்கும் இன்னொரு சைடு நம்ம போகிறதுக்கும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து போகணும். இங்கேருந்து எந்த ஒரு ராக்கையும் நம்ம வந்து உடச்சி எடுத்துட்டோ இல்லை ஏதாவது பீஸ் இருந்ததோ நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. இது வந்து ஸ்டேட் லெவல் ஒரு பெரிய அஃபென்ஸ். இது ஜஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம எங்கே தொட்டு நம்ம வந்து அப்சர்வ் பண்ணலாம்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்களோ அந்த இடத்த மட்டும் நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ வாங்க அப்படியே பார்த்துட்டே நம்ம போகலாம். இந்த கேவோட அழகை வந்து நேச்சுரலாக கொடுக்கறதுக்காக தான் அங்கங்கே லைட்டிங்ஸ்லாம் போட்டு டூரிஸ்ட்டை வந்து கவர் பண்ணுற மாதிரி சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் Waterfalls, நம்ம வாட்டர் ஃபால்ஸ்லாம் வெளியில் பார்த்துருப்போம், போகும்போது அப்படியே மேலே தான் நீரருவி பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து அண்டர் கிரவுண்ட், இது இது வந்து America வில் இருக்க tallest and deepest waterfall இது.
கிட்ட போயிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தண்ணியோட சத்தம் கேட்கும். எங்கேயோ தண்ணியோட சத்தம் மட்டும் கேட்குதே அப்படின்ட்டு அவங்க லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம போ அந்த இடத்துக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் லைட்டை போட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே விழுகிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண கன்சிடர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அமெரிக்கன் லைஃப் ஸ்டைலுன்னு சொல்லி நான் தனியாக ப்ளேலிஸ்ட்டும் போட்டிருக்கேன். இந்த வாட்டர் ஃபால்ஸில் இருக்க தண்ணி வந்து நம்ம குடிக்கக்கூடாது. ஏன்னா அதில் மெக்னீஷியம் லெவல் வந்து நிறையா இருக்கனால அதுக்கு நம்ம கேட்டோம், அதை து- குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தொட்டு பார்க்குறது கூட அவ்வளோவா அலோவ் பண்ணலை அவங்க. ஏன்னா நம்ம குடிச்சிட்டோம் தெரியாமல் நம்ம வாயிலையில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிரும் உடனே. அதாவது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே அது மாதிரி ஆயிரும். அதனால இந்த வாட்டரை வந்து நம்ம குடிக்கக்கூடாது. எவ்வளோ நேரோவாக போகுதுன்னு பாருங்கள் இடம். முன்னாடி ஒருத்தவங்க வந்தால் கூட நம்ம சைடில் ஒதுங்கி தான் நிற்கணும். அதனால இந்த மாதிரி இடத்துக்கிட்டலாம் வந்து அந்த கைடு சொல்லிடுவாங்க, வரும்போது நம்ம கொஞ்சம் தள்ளிக்கணும், ஆப்போசிட்டில் வர்ற இன்னொரு பேட்ச் வந்து வெளியில் போகிறதுக்காக. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சு இந்த கொ அந்த கேவுக்குள்ளே, அதாவது இந்த குகைக்குள்ளே நம்ம போய் நடந்துகிட்டே போய் அந்த வாட்டர் ஃபால் ரீச் பண்ணுறதுக்கு. ஆனால் அப்போ வந்து அந்த லியோ அவர் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ஊர்ந்துட்டே போயிருக்காராம். போய் தான் ஏதோ சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு அவ அந்த அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அந்த வாட்டர் ஃபால்ஸ். அது அவரோட ஒய்ஃபோட பேர் ரூபி இருக்காங்களே, அவங்களோட பேரில் தான் இந்த ரூபி வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிகிட்டே வச்சுருக்காங்க. பாருங்கள், அவர் தொட்டு பார்க்குறாரு. அந்த இடத்த மட்டும்தான் நம்ம தொட அலௌடு, மற்ற எந்த இடமும் நம்ம வந்து தொடக்கூடாது. பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் ஜாக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா இங்கே சிக்ஸ்டி டிகிரியாக இருக்கிறனால மேக்ஸிமம் வந்து ஜாக்கெட் போட்டு அலோவ் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் இருக்குது. நான் இதோட நாங்கள் போன இன்க்ளைன் ரயில்வே அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். outing vlogன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க அப்படியே கேவ் நான் பார்த்துட்டே போகலாம். நம்ம கிட்டத்தட்ட நம்ம அந்த இடத்த ரீச் ஆகிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி சத்தம் ரொம்ப பக்கத்தில் கேட்டுட்ருக்கு. பாருங்கள், இப்போ லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. டக்குன்னு அவங்க லைட்டை போட்டோன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ் எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு.
இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் Waterfalls இதுதான் என்னோட ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் நின்று பார்த்துட்டே நின்றுவாங்க, போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. திரும்ப நம்ம வந்து போயிட்டு அடுத்த பேட்சுக்கு நம்ம வழி விடணும்ல, அதனால் இல்லாட்டி ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டே இருப்பாங்கன்ட்டு நான் சொன்னேன்ல. இந்த தண்ணி வந்து மெக்னீஷியம் கண்டென்ட் நிறையா இருக்கனால இதை குடிக்கக்கூடாது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. மேலேருந்து அவ்வளோ கீழே விழுகுது. அந்த சத்தம், அந்த லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அந்த சத்தத்தை மட்டும் க இது பண்ணுறேன் பாருங்களேன், கேளுங்க அந்த சத்தம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.